உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
கரெக்டாக தானே செஞ்ச? பொறுமையா பொறுமையா செய், பொறுமையா, அர்ஜென்ட் இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா பின்னாடி சாஞ்சுக்கோ, அப்படியே பின்னாடி சாஞ்சுக்கோ. பொறுமையா பண்ணி பின்னாடி சாஞ்சுக்கோமா. அப்படியே பொறுமையா ஒரு நல்லா பின்னாடி சாய், நல்லா பின்னாடி சாஞ்சு அப்படியே பொறுமையா வா, அப்படியே பொறுமையா வா, பொறுமையா பொறுமையா வா, பொறுமையா ஆட்டாத, பொறுமையா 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 பொறுமையா. அதே மாதிரி தான், நல்லா பின்னாடி சாஞ்சுக்கோ.
டேய்
பின்னாடி சாஞ்சுக்கோ, நல்லா சாஞ்சுக்கோ, பின்னாடி பின்னாடி சாஞ்சுக்கோ, நல்லா பின்னாடி செய், நல்லா பின்னாடி செய்.
வெங்கடாச்சலம்.
நல்லா பின்னாடி செய்யுமா, பின்னாடி செய், சாய் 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 சாய்.
ஓ, சாமி கும்பிடுறாரு.
லைட்டா லைட்டா லைட்டா.
காது வேற டுமி.
லைட்டா, மெதுவா மெதுவா.
வெங்கடாச்சலம், கங்க்ராச்சுலேஷன்ஸ். நேத்து
நல்லா பின்னாடி சாஞ்சுக்கோ, முன்னாடி வந்தா கீழே விழுந்துரும். தலையை நல்லா பின்னாடி சாய், பின்னாடி சாய், பின்னாடி சாய், நல்லா. நல்லா பின்னாடி சாய். இன்னொன்று கொஞ்சம் அப்படியே லைட்டா மெதுவா மெதுவா போ போ, மெதுவா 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 மெதுவா. ட்ரை தான், ட்ரை தான். மெதுவா மெதுவா, கரெக்டா பின்னாடி சாஞ்சுக்கோ.
ஏய் நீ ஆட்டாதடா டேய்.
ஜூனியர்ஸ்க்கு நடக்கும் போதே சூப்பர் ஜூனியர்ஸ்க்கும் நடத்திடலான்ட்டு.
பொறுமையா பொறுமையா.
வர்ஷா.
நல்லா சாஞ்சுக்கோ, பின்னாடி சாய், பின்னாடி சாய், பின்னாடி சாய். ஆ சொல்லு, ஆ சொல்லு, ஆ சொல்லு, ஆ சொல்லு.
ஏய் அந்த
பேன் பண்ணிட்டாங்களா? யாருக்கு பேன் பண்ணானுங்க? எனக்கு மெயிலே வரல. வாழ்க்கையே ஈஃபில் டவர் கட்டலாம், ஆனா நட்சத்திரம் கக்கூஸ் கூட கட்ட முடியாது. வந்துட்டாரு வெள்ளரிக்காய் பிஞ்சு கை வச்சுக்கின்னு. மூஞ்ச பாத்தியா? ஒரே இந்த கையை மூச்சு உட்காந்துக்குது. கண்ட கருமாந்திரம். வலிச்சா சொல்ல போது கோமதி, நீ பாட்டுக்கு தட்டிட்டு இருக்க. கோமதிக்கா வலிச்சா சொல்றீங்களா? ஸ்கூலுக்கு போற வயசுல ஸ்கூலுக்கு போகாம வீடு வீடா போய் வாங்க.
அதே மாதிரி அதே மாதிரி வெல்ட்ரா வெல்ட்ரா வெல்ட்ரா.
அவ்வளவுதான், பக்கத்துல வந்துருச்சு ராகுல். இன்னும் கொஞ்சம் தான், பொறுமையா.
லைட்டா பொறுமையா, நல்லா நல்லா சாய்.
நவீன்குமார் மேடைக்கு வரவும்.
பொறுமையா பொறுமையா, அதே மாதிரி பொறுமையா பொறுமையா, நல்லா கண்ணை பார்த்து.
சொல்லு கொடு.
ஏய் வெயிடா வெயிடா.
5 ரூபா குட் பிஸ்கட் தான் நீ கேட்டேன்.
வாய ஆன்ட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டு.
அங்க வை தூக்கி.
அப்படியே இப்படி அப்படியே வா வா வா.
பொறுமையா கொண்டு வா.
இன்னும் கொஞ்சம் அப்படியே மெதுவா வந்துருச்சு வந்துருச்சு. இங்க பாரு, இந்தாட்டு வரும்போது இப்படி சாச்சுக்கோ.
தமிழா ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
நல்லா பின்னாடி நகல நீ கண்ணத்துல வர.
சரி விடு விடு விடு.
லைட்டா லைட்டா லைட்டா.
மெதுவா மெதுவா மெதுவா.
நல்லா பின்னாடி.
தமிழத்துல.
நாக்கு பிடிச்சுக்கோ. பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ. First prize.
யாரு?
Rizwan first prize.
நீ எப்படா பிடிச்ச?
சூப்பர் ஜூனியர்ஸ்ல ரிஸ்வன் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ரிஸ்வந்த்.
போதும் போதும் விட்டுரு. ஏய்
வெரி குட்.
பெரிய போட்டியாளர் பிஸ்கட்டையே உடைச்சிட்டாரு.
அப்படியே சாப்பிட்டுக்கோ, சாப்பிடு. அஜிஜோ விழுந்துருச்சு.
அது போட்டு இந்தா, இது சாப்பிடு. உனக்கு ஆறுதல் பரிசு இந்தா வா, ஆறுதல் பரிசு பிஸ்கெட். வா.
அம்மா நகல்.
பொறுமையா கொண்டு வாடா. என்னடா நீ சாப்பிடுங்க போது வா.
அவ்வளவுதான் போயிட்டாங்களா?
உன் பையன் ஜெயிச்சாதான் வருவானா?
ஒழுங்கா ஜெயிக்க வச்சிருந்தா.
ஆட்டி கொண்டு வா, ஆட்டி
ஏ சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர், அவ்வளவுதான்டா. போதும் போதும், ஓகேடா ஓகேடா. ஏய் சால்ரா.
போதும் போதும்.
எவ்வளவு நேரம் வருது?
மிகவும் அற்புதமான முறையில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதல் பரிசு தமிரா, இரண்டாவது பரிசு நகு. அடுத்ததாக பசங்களுக்கான பிஸ்கட் கிடைக்கும் போட்டி.
ஏய்
வாயில் புடிச்சுக்கோ.
மெதுவா.
இன்னும் சைடு போடு, சைடு கொண்டா. இன்னும் சைடு.
அடுத்ததாக பசங்களுக்கான பிஸ்கட் கிடைக்கும் போட்டியில் பங்கேற்கும் வீரர்கள் நடுவர்களே.
போதுன்றலாம்.
நடுவர்களே.
ஆ நண்பா முடிச்சதும். Okay okay, super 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 super.
Malabar golden டைமண்ட்ஸில் ஆரம்பமாகிறது செயின் திருவிழா. ஜனவரி 10 முதல் பிப்ரவரி 16 வரை எங்கள் ஷோரூமில் நடைபெறுகிறது. செயின்களுக்கு சேதாரம் 4.9% முதல் ஆரம்பமாகிறது. மேலும் உங்கள் பழைய தங்க நகைகளை எங்களிடம் 0% கழிவில் எக்ஸ்சேஞ்ச் செய்து கொள்ளுங்கள்.
ఇప్పుడు స్టార్ట్ చేశాను. ఇన్వెస్టిగేషన్ ఆల్రెడీ స్టార్ట్ చేశాను.
மச்சி இது 3.
ஆ ஆ ஏய் எடுறா.
இல்ல கமாண்ட்ரா. நல்லா சைடு.
பிரணேஷ், எப்படா பிஸ்கட் வாயில வைப்பான்னு பாத்துட்டு இருக்கியா? போட்டி ஆரம்பிச்சு ஒரே செகண்ட்ல ஒரு பிஸ்கட் ஊறி வாயில போட்டுக்கிட்டான். ராகுலோட கேம் பிளேவே தனி. இங்க பாருங்க, தலையில வைக்கிறான், முடியில வைக்கிறான், கீழே போடுறான், மோடி எடுத்து வாயில வைக்கிறான். கரண், அடா கண்ணு, கரணோட கண் இமைகளை பார்த்தாலே பிஸ்கட்டே வலிக்கிட்டு வந்து வாயில விழுந்துரும். இரண்டாவது பரிசு சசிகுமார். பரவாயில்ல, இந்த போட்டி முடிச்சே ஆகணும். முடிக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் பிரைஸ் இருக்கு.
சாப்பிடுறா.
ஜீவா, வாய் மட்டும்தான் வேலை செய்து மீதி எல்லாம் அப்படியே இருக்கு. மூன்றாவது ராகுல், இந்த கேம் முடிக்கணும், முடிச்சிட்டு தான் வெளியே போகணும்.
Sivasakthi, Tamil, Santhakumar, Naveenkumar, Vijay Babu.
ஆளு எல்லாம் வந்துருச்சு. தல, இந்த பக்கம் வந்துரு. ஏ சசி, சசி, டேய் டேய்,
பல வித்தைகளை கையில வச்சிருக்கியப்பா Nandakumar.
இருக்கிறாரா, இருக்கிறாரா.
Santhakumar first prize,
ஏ
Vishnu second prize,
ஏ எல்லாம் வாயிலே கிடையாது கிடையாது, கை சூப் இருக்கு.
Nandakumar. அவரை ஒழுங்கா கவனிச்சிங்களா அம்பையர்? Nandakumar third prize.
முடிஞ்சா?
சரி, கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க, அவர் பார்த்து பொறுமையா பிஸ்கெட்டை வாயில போட்டோம்.
வெட்டாண்டா வெட்டாண்டா.